நீங்க ஒண்ணும் உங்க ஒப்பம் மட்டும் கொடுக்க வேணாம். குறைந்தபட்ச கூலின்னு ஒண்ணு இருக்குல்ல, சென்னை மாவட்டத்துல கலெக்டரால் பிக்ஸ் பண்ணப்பட்ட குறைந்தபட்ச ஊதியத்தை குடுதாங்கன்னு கேட்டோம். உங்க ஒப்பாத்த சம்பாதிச்சா கேட்டோம். கார்பரேஷன்ல நாய் செத்து போச்சுன்னா அப்படி இழுத்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தொழிலாளியை பார்த்தாங்கன்னா இது அரசாங்கமா இல்ல வேற எதுனாவா? ஹாஸ்பிட்டல்ல போனா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டான், ரொம்ப சிவியரான இன்ஜுரி. இஎஸ்ஐ கொண்டு போய் சார் இவங்க எல்லாம் தூய்மை பணியாளர், இஎஸ்ஐ இருக்குன்னு இவங்க பேரை சொன்னா இவங்க பேர்ல இஎஸ்ஐ கிடையாது. எவன் பேரா வருது, நாய் பேய் பேரா வருது. நான் கேட்கிற நியாயமான அரசாங்கம்னா அந்த கான்ட்ராக்ட் என்ன பண்ணிருக்கணும்? நான் கேட்கிற சேகர் பாபு யாரு? உன் வேலை கோவில்ல சுண்டல் கொடுக்கறது, கோவில பராமரிக்கிறது, அதுல வர பணத்தை எப்படி மக்களுக்கு பயன்படுத்துறது உன் வேலை. உள்ளாட்சிக்குள்ள தலையிட வேண்டிய வேலை கே என் வேலை. அவருதான் உள்ளாட்சிக்கான மந்திரி. நீ எதுக்கு வர? அவர் என்ன பேச்சு பேசுறாரு? நீ யாரு? நீ ஏன் கேட்கிற? பத்திரிகையில கேட்காம வேற ரோட்ல போனா கேட்பா. அன்பிற்கினிய தோழர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்து சிறப்புரையாற்ற வருகை தருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அன்புக்குரிய தோழர் கனகராஜ் அவர்களே, மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தோழர் செல்வா அவர்களே, உடனடியாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் திரளாக பங்கேற்றிருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சென்னை மாவட்ட குழுக்கள் சார்பாக முதலில் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது? தோழர் செல்வா சொல்லும்போது கூட சொன்னாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஐடி தோழர்கள் சமூக ஊடகங்களில் மாங்காய் புளிச்சுதான் வாய் புளிச்சுதான் எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா கழக உடன்பிறப்புகளே, உங்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான். உங்களுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா இருந்தார்ல, அவருடைய தம்பி மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் இருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னு முதல்ல போய் படிங்க, அப்புறமா வந்து பேசுங்க. ஏன்டா உங்களுக்கு படிக்கவும் தெரியாது பேசவும் தெரியாதா? நீங்க தானே சொன்னீங்க கூலி கேட்டான் அத்தான் குண்டடி பட்டு சத்தான்னு. உங்க நொன்ன சொன்னா அது தொழிலாளி, நாங்க சொன்னா முதலாளியா? யார் அவங்க? சமூகத்தோட கடைநிலையில் இருக்கிற சாமானிய உழைப்பாளி மக்கள். இந்த உழைப்பாளி மக்களை பந்தாடுவதற்கு, சுரண்டுவதற்கு, அவர்களுடைய பணத்தை உங்களுடைய பினாமிகளை வைத்து அவுட் சோர்சிங் என்ற பெயரில் திருடுவதற்கு நீங்கள் அரசாங்கம் நடத்துறீங்களா இல்ல திருட்டு கூட்டம் நடத்துறீங்களா?
அவர் லேண்ட் யாரு? கிரீன்லேண்ட் யாரு? நீங்க விடக்கூடிய எல்லா அவுட் சோர்சிங் யாரு? அதிமுக காரனா? பிஜேபி காரனா? வேற யாரு? அத்தனை பேரும் உங்க ஆளு தானே, உங்க பினாமி தானே, உங்க மாப்பிள்ளை, உங்க மச்சான், உங்க மருமகன் தானே. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! பதிமூணு நாளா போராடுறான். என்ன கேட்டான் உன்ன? கோடி கோடியா கொள்ளையடிக்கிற அமைச்சர்களுக்கு மாசம் ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம் கொடுக்கலாம். இந்த சமூகத்தை சுத்தம் செய்யக்கூடிய, சாலையை சுத்தம் செய்யக்கூடிய, நகரத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு சுகாதாரமான வாழ்க்கையை உறுதிப்படுத்துவதற்காக எத்தனை மணிக்கு எந்திருப்பான் தெரியுமா? ஒரே ஒரு நாள் சேகர் பாபு அவனை மாதிரி வேலை செய்ய சொல்லுங்க பார்க்கலாம். அவர் பேசுறாரு. ஒரே ஒரு நாள் வேலை செய்ய பார்க்கலாம். காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். பள்ளிக்கூடம் போற குழந்தைங்க, எல்கேஜி யூகேஜி போற குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு சோறாக்கி வச்சுட்டு சாப்பிடாம அங்கிருந்து பட்டினியோட காலையில அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு கையெழுத்து போடணும். எத்தனை மணிக்கு வேலை முடியும்? நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு முடியும். அதுல அமைச்சர் வந்துட்டாரு, ஆளுநர் வந்துட்டாரு, துடப்பக்கட்டை வந்துச்சு, செருப்பு வந்துச்சுன்னு அவன் ரோட்ல காண நடக்க நிக்கணும். அவனுக்கு எவ்வளவு சம்பளம்? நீங்க ஒண்ணும் உங்க ஒப்ப மட்டும் கொடுக்க வேணாம். குறைந்தபட்ச கூலின்னு ஒண்ணு இருக்குல்ல. சென்னை மாவட்டத்துல கலெக்டரால் பிக்ஸ் பண்ணப்பட்ட குறைந்தபட்ச ஊதியத்தை குடுதாங்கன்னு கேட்டோம். உங்க ஒப்பாத்த சம்பாதிச்சதா கேட்டோம். உதயநிதி கேட்டார் இல்ல? ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஏன் கொடுக்கலன்னு கேட்கும் போது நிர்மலா சீதாராமன் பார்த்து நாங்க ஒண்ணும் உங்க ஒப்பாத்த சம்பாதிச்சது கேட்கல, எங்களுக்கான ரைட்டை கொடுன்னு கேட்டீங்கல்ல, அதே ரைட்டுக்கு இருக்குல்ல. உழைக்கிறானா இல்லையா? உங்களை மாதிரி ஊரடிச்சு உடைய போடல, உங்களை மாதிரி கொள்ளையடிக்கல, உங்களை மாதிரி திருடல. இவர்களை இவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்துவதற்கு எது காரணம்? ஏன்னா அவன் சாமானியவன், அவன் வாயில்லாதவன், அவன் இந்த சமூகத்தில் புழு பூச்சிகளை போல் வாழக்கூடிய ஜீவன். அதனால இவன் என்ன வேணாலும் மதிக்கலாம். மரியாதைக்குரிய சென்னை மாநகர ஆணையர் அருண்குமாரை கேட்கிற, இதே மாதிரி கோர்ட்டு ஒரு வசதியான ஒரு முதலாளி கிட்ட போய் கைது பண்ணு சொன்னா அருண்குமார் போலீஸ் எல்லாம் சொக்கா கழட்டிட்டு, பேட்சை கழட்டிட்டு, யூனிஃபார்மை கழட்டிட்டு அவங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க மாறானா புடிச்சு ரசிக்குவீங்களா?
எவ்வளவு அயோக்கியத்தனம்! என்னையா இது? எங்க வாழ்றோம் நம்ம? நாகரிக உலகம் தானே. இந்த உலகத்துல அந்த வீடியோ பார்த்தா நான் ஒரு வேளை அங்க இருந்தேன்னா வெட்டனா என்ன ஆயிடும்? தூக்கில போட்டுறீங்களா? போட்டுங்க. இதே மாதிரி அவங்க வீட்டுக்கார ஒரு பொண்ணு நடத்தினா தோழ சொன்னார்ல, நீங்க ஒரு ஆளு தப்பு பண்ணா நடவடிக்கை எடுங்க. என்ன தப்பு பண்ணாங்க? உங்களுடைய அரசியல் சட்டம் தொழிலாளிகள் உரிமைக்காக போராடுவதற்கு வழி சொல்லியிருக்கா இல்லையா? உரிமைக்காக போராடக்கூடாதுன்னு எங்கவாது அரசியல் சட்டம் தடுத்து இருக்கா? ஜனநாயக உரிமை இருக்குல்ல. ஒரு தொழிலாளியை நீங்க எவ்வளவு வேணாலும் எக்ஸ்பிளைட் பண்ணுவீங்க, நாங்க மூடிக்கிட்டே இருக்கணுமா? கேள்வியே கேட்க கூடாதா? எங்களுக்கான உரிமையை தானே கேட்டோம். எவ்வளவு சம்பளம்? இந்த நீங்க ஒன்னா கேட்டு பாருங்க. கிரீன்லேண்ட்ல வேலை செய்யக்கூடிய, அவர்லேண்ட்ல வேலை செய்யக்கூடிய, அவுட் சோர்சிங்ல வேலை செய்யக்கூடிய எந்த தொழிலாளிக்குனா இஎஸ்ஐ பணத்தை கட்டிக்கிறானுங்களா? அவனுங்க பிராவிடன்ட் ஃபண்ட் பணத்தை கட்டிக்கிறானுங்களா? அயோக்கிய ராஸ்கல் திருடனுங்க. யாரு கட்டிக்கிறான் தெரியுமா? இப்ப வேல்முருகன் ஒரு ஆள் வச்ச கான்ட்ராக்டர், அந்த அவர்லாண்டு சார்ந்த கிரீன்லாண்டு சார்ந்த இந்த வகைராக்கெல்லாம் என்கிட்ட நூறு பேர் வேலை செய்யறாங்கன்னா அந்த நூறு பேர் யாரு எம்ப்ளாயோ அவனை கூப்பிட்டு அவன் பேரை போட்டு அவன் போட்டோ போட்டு ஐடி கார்டு கொடுத்து இஎஸ்ஐ கட்டல, அவன் பேரை போட்டு பிராவிடன் பண்ணி கட்டல. இவன் சொந்தக்காரன், இவன் பந்தம், இவன் அண்ணன், இவன் மாமன், இவன் மச்சான், இவன் பொண்ணு, இவன் மாப்பிள்ளை, இவன் வீட்டுல இருக்கிறவன், இளவ இருக்கிறவன், நாய் பைக்கிறவன், இவன் எல்லாரும் பேரையும் போட்டு இஎஸ்ஐ கட்டி இருக்கிறான், பிஎஃப் கட்டி இருக்கிறான். தாம்பரம் மாநகராட்சியில கேட்டா இருபத்தி ஆறு கோடி ரூபாய் தொழிலாளிக்கு கட்ட வேண்டிய பிராவிடன் பண்டு பணத்தை கட்டாம கான்ட்ராக்டர் திருடுறான். மாநகராட்சி ஆணையர் வாயில் ஐஸ் வச்சு சூப்பிட்டு இருக்கிறார். எவ்வளவு அயோக்கியத்தனம்! இப்ப ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மதுராந்தகத்திலிருந்து அந்த தூய்மை பணியாளரை கொண்டு வராங்க. இப்ப ராயபுரத்துக்கு எங்க வந்தாங்க? தொழிலாளிகள் போராடுறாங்க வந்தவாசியிலிருந்து. சென்னை நகரத்துல தூய்மை பணியை மேற்கொள்வதற்கு சென்னை நகரத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினா அவனோட பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி செய்து உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று முடிப்பதற்கு மாறாக இவர்களை இங்க ரோட்ல உட்கார வச்சுட்டு வந்தவாசியிலிருந்து, அரக்கோணத்திலிருந்து, மற்ற இடங்கள்ல இருந்து தொழிலாளிகளை நாய் மாதிரி டாடா ஏசில கூட்டு வந்து ராயபுரத்துல கூப்பிடுறீங்க. அப்படி கூட்டு வந்த வேண்டாம், மதுராந்தகத்திலிருந்து வரும்போது படாளம் கூட்டுரோட்ல அப்செட் ஆகி கீழே விழுந்து எட்டு தொழிலாளி பாதிக்கப்படுறான்.
ஹாஸ்பிட்டல்ல போனா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டான். ரொம்ப சிவியரான இன்ஜுரி. இஎஸ்ஐ கொண்டு போய் சார் இவங்க எல்லாம் தூய்மை பணியாளர் இஎஸ்ஐ இருக்குன்னு இவங்க பேரை சொன்னா இவங்க பேர்ல இஎஸ்ஐ கிடையாது. எவன் பேரா வருது, நாய் பேய் பேரா வருது. நான் கேட்கிறேன், நியாயமான அரசாங்கம்னா அந்த கான்ட்ராக்ட் என்ன பண்ணிருக்கணும்? நேர்மையான அரசாங்கம்னா அந்த கான்ட்ராக்ட் என்ன பண்ணிருக்கணும்? நான் கேட்கிறேன், சேகர் பாபு யாரு? உன் வேலை கோவில்ல சுண்டல் கொடுக்கிறது, கோவில பராமரிக்கிறது, அதுல வர பணத்தை எப்படி மக்களுக்கு பயன்படுத்துறது உன் வேலை. உள்ளாட்சிக்குள்ள தலையிட வேண்டிய வேலை கே என் வேலை. அவருதான் உள்ளாட்சிக்கான மந்திரி. நீ எதுக்கு வர? அவர் என்ன பேச்சு பேசுறாரு? நீ யாரு? நீ ஏன் கேட்கிற? பத்திரிகையில கேட்காம வேற ரோட்ல போனா கேட்பா. இவங்க ஏன் எங்க போராடுறாங்க? இங்க போராடாம என்னன்னா சேலம் மாநகராட்சியில போராடுவா, இல்ல கேரளா மாநகராட்சியில போராடுவானா? சென்னை மாநகராட்சியில வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளி சென்னை மாநகராட்சியில போராடாம வேற எங்க போராடுவா? ஏதோ இவங்கதான் எல்லாம் குத்தகை எடுத்த மாதிரி யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. ஆனா எல்லார்களையும் இவங்க சுரண்டிக்கிட்டே இருக்கலாம், அது கேள்வியே கேட்க கூடாது. எவ்வளவு பெரிய நியாயம்? அந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போனா இல்ல, அதுக்கப்புறம் போய் கேட்டா அந்த மாநகராட்சி ஆணையர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கே தெரியாம நடந்துச்சு சார். நான் கேட்டேன், உங்களுக்கே தெரியாம நடந்துச்சுன்னா நீ எதுக்கு அங்க ஆணையரா இருக்கிற? ராஜினாமா பண்ணிட்டு போய் அவன் வீட்டுல நாய் மேய்க்க வேண்டியதானே? நீ தானே மாநகராட்சி ஆணையர். இப்ப சென்னையில ஒரு மேயர் இருக்கிறாங்கல்ல, சென்னையில அவர்லேண்ட்ல கிரீன்லேண்ட்ல வேலை செய்யக்கூடிய ஆயிரக்கணக்கான அவுட் சோர்சிங் வேலை செய்யக்கூடிய அந்த தூய்மை பணியாளருக்கு இஎஸ்ஐ கட்டினீங்களா? பிஎஃப் கட்டினீங்களா? இந்த கான்ட்ராக்டர் கட்டினானா? கான்ட்ராக்டர் கட்ட மாட்டான். ஏன்னா அவர் முதலமைச்சருக்கு வேண்டப்பட்டவர், அமைச்சர்களுக்கு வேண்டப்பட்டவர், மேயருக்கு வேண்டப்பட்டவர். இவர்களுக்கு எவ்வளவு கேட்டாலும் மூட்டை கட்டி கொடுப்பாரு. அதனால அவர் இஎஸ்ஐ கட்ட வேணாம், பிஎஃப் கட்ட வேணாம். தொழிலாளி செத்து போனா அவனுக்கு என்ன? கார்பரேஷன்ல நாய் செத்து போச்சுன்னா அப்படி இழுத்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தொழிலாளியை பார்த்தாங்கன்னா இது அரசாங்கமா இல்ல வேற எதுனாவா? எனவே தமிழ்நாடு அரசாங்கம் உங்களுடைய இத்தகைய அராஜக போக்கை, தொழிலாளர் விரோத போக்கை, மக்கள் விரோத போக்கை உடனடியாக கைவிடணும். அவங்க என்ன கேட்டா, என்எல்எம்ல இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவன அவர்ல என்ன சொல்றாருன்னா, இது ஸ்கீமு, ஸ்கீம் முடிஞ்சிச்சுன்னா நீ ஒண்ணும் இல்லாம ஆயிருவ, எனவே நீ என்கிட்ட வந்தீங்கன்னா உனக்கு பதினாறாயிரம் ரூபாய் கொடுப்பேன். யார் வீட்டு காசு கொடுக்குற நீ?
அவர் வீட்டு காசா? அவன் என்எல்எம் கொடுத்ததை விட ஒன்றரை மடங்கு கூடுதலா கான்ட்ராக்ட போட்டு அவரு வாங்கிப்பாரா? ஆனா தொழிலாளிக்கு பதினாறாயிரம் ரூபாய் கொடுப்பாரா? இஎஸ்ஐ கட்ட மாட்டாரு, பிஎஃப் கட்ட மாட்டாரு, அவனுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாரு, அவனுக்கு தேவையான பேசிக் அம்யூனிட்டி கொடுக்க மாட்டாரு, எதுவும் கொடுக்க மாட்டாரு. இந்த கான்ட்ராக்டரை அமைச்சர் வேடிக்கை பார்ப்பார், முதலமைச்சர் வேடிக்கை பார்ப்பார். இந்த மாநகராட்சி ஆணையர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரு அவரு அவர் பேசினாருன்னு வச்சுங்களா, அப்படியே வாழைப்பழத்துல ஊசி போகும். அவ்வளோ ரொம்ப நல்லவர். யாருக்கு தெரியுமா? சென்னை மாநகராட்சியில் இருக்கிற பெரிய பெரிய ஷாப்பிங் மால் இருந்தா, பெரிய பெரிய பிசினஸ் மேன் இருந்தா அவருக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவருக்கு தேவையான வாங்கிப்பாரு. தலைகாஞ்ச மக்கள் இருந்தா அவங்கள விரட்டி அடிப்பாரு. ஒரு முறை நாங்க பார்க்க போறோம், அவர் எங்ககிட்ட பேசுறாரு. நீங்க யாரு? நாங்க சிபிஎம் ஓட மாவட்ட செயலர். அதெல்லாம் யாரா இருந்தாலும் எங்க பேசக்கூடாது, வேற எங்க பேசுவா? போங்க, நீ என்ன பெரிய இவரா, நீ மாநகராட்சியோட ஆணையரு, அதனால வர. நீ மாநகராட்சி ஆணையர்னா உன்னை ஏன் நான் பார்க்க போறேன்? ரோட்ல எத்தனையோ நாய் போகுது, எல்லாத்தையும் பார்க்கிறோம், எல்லாத்தையும் பார்க்கறது கிடையாது. நீ மாநகராட்சி ஆணையரா இருக்கிறதால உங்ககிட்ட வரோம், டிமாண்ட சொல்றோம், டிமாண்ட்ல இருக்கிற நியாயத்தை கேளு, நியாயத்தை அமுல்படுத்து. தரமணியில கானகத்துல வெண்டிங் ஜோனு, அந்த கடைய அங்க இருக்கிற கவுன்சிலர் ஒருத்தர் பாபுன்னு, அங்க இருக்கிற ஏஐ, இவங்க ரெண்டு பேரும் கட்டிங் கேக்குறாங்க. கட்டிங் கொடுக்கலன்னு ஒண்ணு அந்த ஏஐ அங்க இருக்கிற கடையை எடுக்கிறான். அது வெண்டிங் ஜோனு. கார்பரேஷன் கார்டு கொடுத்திருக்கிறான். கார்பரேஷனோட வெண்டிங் ஜோன் அலாட்மெண்ட் இருக்கிற கடைகளை முன்னறிவிப்பு இல்லாம புல்டோசரை போட்டு எடுக்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்து கேட்டா? அதெல்லாம் என்கிட்ட கேட்காது, நீ போய் ஜோன்ல கேளு. நீ ஏன் இப்ப மாநகராட்சி ஆணையரா இருக்கிற? மாநகராட்சி ஆணையரா உன்கிட்ட கேட்க போறோம். அப்ப இந்த மாநகராட்சி நிர்வாகம் என்பது தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இதுல தலையிட்டு தோழர்கள் சொன்ன மாதிரி நானூத்தி ஐம்பது நாள் பணி செய்திருக்கிற அத்தனை தொழிலாளிகளையும் பணி நிரந்தரம் செய்யணும். சென்னையில் இருக்கிற பதினைந்து மண்டலம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மாநகராட்சிகள்ல, நகராட்சிகள்ல, ஊராட்சிகள்ல அவுட் சோர்சிங் என்ற பேர்ல, கான்ட்ராக்ட் என்ற பேர்ல, நீங்க திரிசூலன்னு ஒரு ஊராட்சி இருக்கு, மூவரசம்பேட்டைன்னு ஒரு ஊராட்சி இருக்கு. அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? இந்த நூறு நாள் வேலை இருக்குல்ல, ஊராட்சிக்கு நூறு நாள் வேலை திட்டம் இருக்கு. நூறு நாள் வேலை திட்டத்துல காசு வாங்கிட்டு அந்த காசை ரோடு பெருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கொடுத்துட்டு இவங்களுக்கான கான்ட்ராக்ட் காசை மொத்தமா பஞ்சாயத்து தலைவர் விஏவும் பாக்கெட் வச்சுட்டு போயிட்டே இருக்கான். எவ்வளவு அயோக்கியத்தனம் இது! எங்க அடுக்கும்? நீங்களே யாரு மக்களுக்காக ஆட்சி நடத்துறீங்களா, இல்ல வேற எதுக்கு ஆட்சி நடத்துறீங்களா?
மழை தண்ணி காவாவே கட்டல. அங்க இருக்கிற உழைப்பாளி மக்கள் சொந்த காசை போட்டு அவனே வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து காவாயை வெட்டி கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி மழைநீர் கால்வாய் கட்டி முடிச்சா, பஞ்சாயத்து தலைவர் அடுத்த நாள் போர்டு வச்சுட்டு திரிசூலம் பஞ்சாயத்து சார்பாக மக்களுக்காக மழைநீர் கால்வாய் பத்து லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்து கட்டப்பட்டது. யார் வீட்டு காசுறாது? இந்த சினிமா படத்துல வர மாதிரி இருக்கு. தோழ சொன்னார்ல ஒரு படத்துல, அந்த விஜய் படம், அந்த படம் பேர் என்னது? ஆஹ் துள்ளாத மனம் துள்ளும். இங்க வந்தீங்கன்னா ஐஸ் ஹவுஸ் வரும், அங்க ஒரு மணிகுண்டு வரும், பாத்துக்கோ, டைம் பாத்துக்கோ. ஆனா இது போக வேண்டிய இடம் இல்லை. அப்படியே வந்தீங்கன்னா இங்க கண்ணகி சிலை இருக்கும், அது பீச்சில் இருக்கும், அது பாத்துக்கோ, நீ போக வேண்டிய இடம் இல்லை. இப்படியா என்னன்னா சென்னையை சுத்தி ஒரு மேப் போட்டு காமிப்பான். இப்ப அருண்குமார் என்னன்னு சொன்னா சென்னையில இருக்கிறவங்களுக்கு ரூட்டு தெரியாதுன்னு போர்டே இல்லாத நாய் பிடிக்கிற வண்டி வச்சு காக்கி சட்டியே போட முடியாத குண்டாச வச்சு உரிமைக்காக போராடக்கூடிய மக்களை தெரு தெருவா இழுத்துட்டு போறாருன்னா நான் கேட்கிறேன், நீ போலீஸ் கமிஷனரா இல்ல வேற யாருனாவா? எனவே தமிழ்நாடு அரசாங்கம் இதை அனுமதிக்க கூடாது. உடனடியாக அந்த தொழிலாளிகளை நிரந்தரப்படுத்துறது, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தூய்மை பணியை தனியார் குழுவதை தடுத்து அந்த நிர்வாகமே அதை கையில் எடுத்து அமல்படுத்த வேண்டும். மூணாவது, அவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளை வாபஸ் வாங்கணும். அவர்கள் அத்தனை பேரும் உடனடியாக விடுதலை செய்யணும்னு சொன்னா அன்னைக்கு விட்டாங்க, சாதாரண உடலை நீதிமன்றம் தலையிட்ட பின்னாடி. ஆனா இந்த போக்கு இப்படியே நீடித்தது அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்கு அழகல்ல, அது வேற ஒரு விளைவுகளை உருவாக்கிடும். எனவே தமிழ்நாடு அரசாங்கம் இதை கணக்கில் கொண்டு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும். இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள்ல அரைவேக்காடு சேகர்பாபு மாதிரி ஆளெல்லாம் தயவு செய்து அனுப்பாதீங்க. கொஞ்சம் மனிதாபிமானம் இருக்கிற, அரசியல் நாகரிகம் இருக்கிற நல்ல அமைச்சர் அனுப்பி, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அனுப்பி அவர்களோடு நியாயமாக சமமாக அமர வைத்து மரியாதையாக பேச்சுவார்த்தை நடத்தி நீங்க சொன்ன சுயமரியாதையோடு இதை அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தில் திரளாக பங்கெடுத்த அத்தனை தோழர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.